அழிசுக்குடி கிராமத்தில் சோமுன்னு ஒரு பையன் வாழ்ந்துட்டு இருந்தான். இவனுக்கு கொடுக்குற வேலையை அவன் சரியாக செய்கிறதுனால பல பேர் இவனுக்கு மேலே பொறாமையாக இருக்காங்க.
இவனை பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க.
எம்மாடி மருமகளே, அந்த பையனை பார்த்தியா? அவங்க அப்பா அம்மா எந்த வேலை விட்டாலும் அவன் தட்டாம செய்கிறான். ஆனால் நீ ஒன்று பெற்று வச்சிருக்கியே, ஒரு வெத்தலை பெட்டி எடுத்துட்டு வந்து தானா தர மாட்டேங்கிறான். ஆமாத்த, நானும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறேன், அவன் என் பேச்சை சுத்தமாக கேட்க மாட்டேறான். நான் என்ன பண்ணுறது? என்ன பாட்டிம்மா, என்னை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கதை? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பேராண்டி, என் வீட்டில் ஒன்று வளர்த்து வச்சிருக்கேன். அது ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா தெண்டத்துக்கு ஊரை சுற்றுது. ஆமாம் ஆமாப்பா, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவன் ஒரு வேலையும் செய்யறதில்ல. நான் எவ்வளவோ சொல்கிறேன், கேட்க மாட்டேன். நீ ஒரு வார்த்தை அவனை பார்த்தா சொல்லு. சரிம்மா, நான் எப்பயாச்சும் அவனோட விளையாடும் போது நான் சொல்லுறேன் அவனை பற்றி. அப்பா, அம்மா என்ன படுத்து தூங்குறாங்களா?
ஆமாம்.
ஆமாண்டா, அவங்க இப்போ தான் கொல்லைக்காட்டு வேலைக்கு போயிட்டு வந்து படுத்து தூங்குறாங்க. ஹலோ சார், சொல்லுங்கள் சார். எப்படி? ஓகே, கிடச்சிருச்சா சார்? இதோ நாளைக்கே வந்து அட்மிஷன் போடுறோம் சார். ஏ, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உனக்கு கம்பெனிலேருந்து வேலை வந்திருக்கு. நீ நாளைக்கு கிளம்பு. இப்போ வா, போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை. சரிப்பா, வா, நானே போய் பண்ணுறேன். அம்மா தூங்கிட்டு இருக்காங்க, நான் மட்டும் போய் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். சரிடா, நான் போய் அங்கே பார்த்துட்டு வந்துடுறேன். ஓகேப்பா. தம்பி, பார்த்து போயிட்டு வாடி. சரிம்மா. சரிம்மா. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, ஹாஸ்டலில் காமிக்கிட்டா வாங்க. வணக்கம் சார். இவன் தான் என் பையன், பார்த்துக்கோங்க. இவனை நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? வாங்க போவோம். சார், இதுதான் உங்கள் பையன் ரூம்பு. இங்கே தான் இனிமேல் தூங்குவான். நல்லா தான் சார் இருக்குது. எனக்கு என் பையன்கிட்ட கேட்டு சொல்கிறேன். நல்லா தான்ப்பா இருக்குது ரூமெல்லாம். நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
வணக்கம் சார், இவன் தான் உங்களை இனிமேல் புது ஸ்டூடெண்ட்டு. இவனை நல்லா கண்காணிங்க. எந்த போதைப் பொருளும் இங்கே உள்ளார வரக்கூடாது. நீங்கள் தான் பார்த்துக்கணும் பத்திரமா. ஓகே சார், இவனை நான் பார்த்துக்கிறேன் சார். அது மட்டும் இல்லாமல் இவனை நான் தினமும் கண்காணிக்கிறேன் சார். ஆல்ரெடி பசங்க எல்லாரும் ஒழுக்கமாக தான் சார் இருக்காங்க. இல்லை புது பையனை நான் நல்லா பார்த்துப்பேன் சார்.
இல்லை தம்பி, அந்த பையனை நல்லா பார்த்துக்கோ, சரியா?
ஓகே சார், இனிமேல் இவனை நான் நல்லா பார்த்துக்கிறேன் சார். யாரும் தானே sir? Okay sir, thank you sir.
ஏய், உன் பேர் என்ன? என் பேர் வந்து ராகேஷ். உன் பேர் என்ன சொல்லு? என் பேர் வந்து சோமு. என்னை எல்லாரும் சோமு சோமுன்னு கூப்பிடுவாங்க எங்கள் வீட்டில். இங்கே எப்படி வார்டன் நல்லவரா? வார்டன்லாம் தங்கமானவர், அதே போல் வாட்ச்மேனும் தங்கமானவர். அவங்க ரெண்டு பேர் தான் இந்த ஹாஸ்டலில் எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனே வந்து கேட்பாங்க. உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அவங்ககிட்ட சொல்லு, அவங்க எல்லாத்தையும் சரி பண்ணி வைப்பாங்க. சரிடா, நான் எந்த கட்டில் எடுத்துக்கிறது? நீ அந்த ரெண்டாவது நம்பர் கட்டில் எடுத்து.
அதற்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது விடியுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக இருந்துட்டு வந்தாங்க. ஹாஸ்டலில் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துட்டு வந்தாங்க.
இவங்க ரெண்டு பேரும் வார்டனுக்கு தெரியாமல் மதுபானம் அருந்தி மாட்டிக்கிட்டாங்க வார்டன்கிட்ட.
இல்லை தம்பி, உன்னை நல்ல பையனை நான் இருக்க வச்சிருந்தா நீ இல்லாத வேலையெல்லாம் காட்டுறியா? இல்லை சார், நான் பண்ணவே இல்லை சார். என்னை விட்டுடுங்க சார், நான் அப்பாவி சார், ப்ளீஸ் சார். உங்கள் அப்பாவுக்கு நான் ஃபோன் அடிக்கிறேன் சார். சார் ப்ளீஸ் சார், இனிமேல் நான் அந்த தப்பு பண்ண மாட்டேன் சார். எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் அடிக்காதீங்க சார். இதோ ரிங் போயிட்டுருக்கு, இரு sir. Sir sir please sir, please sir, please sir.
சொல்லுங்கள் சார். சார், நான் ஹாஸ்டல்லேருந்து பேசுகிறேன். உங்கள் பையன் இங்கே சரக்கு அடித்து மாட்டிக்கிட்டான். என் பையன் இப்படி பண்ணியிருக்க மாட்டானே சார். உங்கள் பையன் நாங்கள் பார்த்தவங்க என்ன பையன் சார். வந்து உங்கள் பையனை அழைச்சிட்டு போங்க சார். அப்படிலாம் ஒன்றும் இருக்கா சார்? சார் இது வரேன் சார், வரேன் சார், வரேன் சார்.
அடி, உன் பையனை பார்த்தியா? ஹாஸ்டலில் சரக்கு அடித்து மாட்டிக்கிட்டானா? என்னடி பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க? நம்ம பையன்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
சார், உங்கள் பையன் என்ன பண்ணாம தெரியுமா சார்? உங்கள் பையன் ஹாஸ்டல் உள்ளாரே சரக்கு அடிச்சிருக்கான். அதை பற்றி கேளுங்க சார்.
சார், என் பையன் அப்படி பண்ணியிருக்க மாட்டானே, இருங்க அவன்கிட்ட கேட்குறேன். அப்பா, சீ, வாயை மூடு, சரக்கு அடிச்சிருக்க, வெக்கமா இல்லை? நம்ம குடும்பத்தில் யாருக்குமே இந்த பழக்கமே இல்லையாடா.
உங்கள் பையனை அழைச்சிட்டு போயிடுங்க சார். இனிமேல் இங்கெல்லாம் ஹாஸ்டல் அலோடு இல்லை சார். போங்க சார். அங்கே பார்த்தியா மருமகளே, நான் அவனை நல்ல பையன் நல்ல பையன் நினச்சிட்டு இருந்தா, ஆனால் இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டு வருவான்னு எனக்கா தெரியும்? சரக்கு அடித்து ஹாஸ்டலில் மாட்டிக்கிட்டானண்டி. ஆமாம் அத்தை, நான் கூட அவன் நல்ல பையன், அவனோட நம்ம பையனை சேர விட்டா அவனும் நல்ல பையனாக ஆறிடுவான்னு நினச்சேன். ஆனால் இவனே இவ்வளோ கெட்டவனாக இருந்திருக்கானே. அதான் நம்ம பேரன் பிள்ளையாச்சும் பரவாயில்ல, நல்ல பிள்ளையா இருக்குது. ஓகே, நம்ம மற்றவங்க கதையை நம்ம பேசிக்கிட்டு வா, நம்ம வேலையை பார்ப்போம்.
அடியே, உன் பையன் என் மானத்தை வாங்கிட்டான்டி. எப்படி அமைதியாக இருந்துக்கிட்டு என் மானத்தை வாங்கிட்டான்னு பாரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம பையனை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நம்ம பையன் நல்லவங்கங்க. அவங்க இப்படியே பேசிட்டு போகிறாங்க. இவ்வளவும் பண்ணிட்டு உன் பையன் அமைதியாக இருக்கான் பாரேன், அதை தான் என்னால் தாங்க முடியல. அப்பா, இனிமேல் நான் இப்படிலாம் தப்பு பண்ண மாட்டேன்ப்பா. இதுவே லாஸ்ட் வார்னிங்ப்பா. இவனோ ஒரு பேச்சை கேட்டுட்டு நானும் பண்ணிட்டேன்ப்பா தெரியாத்தனமா. இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன்ப்பா, சாரிப்பா.